இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வணக்கம், welcome to Viji's cooking. அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். இன்று பிறந்த நாள் திருமண நாள் காணும் அனைவருக்கும் எங்கள் வாழ்த்துக்கள். நம்ம நம்ம வந்து இப்போது விநாயகர் சதுர்த்தி இன்றைக்கி நம்ம எல்லாருமே வீட்டில் பூஜைலாம் பண்ணுவீங்க, ரொம்ப ஆடம்பரமாகவும் பண்ணுவீங்க. நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு என்ன பண்ண முடியுமோ பண்ணணும். ஆனால் முக்கியமாக குறிப்பாக நம்ம மோதகம்ன்றதை கண்டிப்பாக செய்யணும். கொழுக்கட்டை கொழுக்கட்டை எல்லாருமே செஞ்சு வைங்க. நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு அதை செய்யலாம். ஏன் நான் முக்கியமாக கொழுக்கட்டையை பற்றி நான் இன்றைக்கி பேசுகிறேன்னா, கொழுக்கட்டைன்றது நம்முடைய அந்த மேல் மாவுன்றது வந்து நம்முடைய உடலையும் உள்ளே இருக்கிற அந்த பூரணம் என்பது நம்முடைய ஆத்மாவையும் குறிக்கிறது. இது எல்லாமே உனக்கு சமர்ப்பணம் சொல்லி தான் நம்ம அந்த கணபதி கிட்ட பிள்ளையார்கிட்ட வச்சு நம்ம வேண்டிக்கிறோம். அதனால் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு சிறிய அளவுலையாவது அவருக்கு செஞ்சு வைக்கணும், அவருக்கு பிடிச்சது. சரி, ஓகே. இப்போ நம்ம பெரியவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளை வாழ்த்துவாங்க இல்லைங்களா? நம்ம கடவுளை வேண்டும் போது என்ன வேண்டிக்கணும்னா, நல்ல ஆயிலை கொடு, படிப்பை கொடு, செல்வத்தை கொடு இப்படின்னு வேண்டிக்கணும். அதுக்குன்னு அளவுக்கு மீறி செல்வம் கொடுன்னா நம்ம யாரும் வேண்ட மாட்டோம் அந்த மாதிரி. ஸோ இந்த மாதிரி நம்ம வேண்டும் போது இப்போ பெரியவங்க வீட்டில் இருக்கும்போது ஆசீர்வதிப்பாங்க இல்லைங்களா? கல்யாணத்தில் ஆசீர்வதிப்பாங்க, விசேஷங்களில் ஆசீர்வதிப்பாங்க. என்ன ஆசீர்வதிப்பாங்க? நிறைய பெரியவங்க பார்த்தீங்கன்னா பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்கன்னு சொல்லி வாழ்த்துவாங்க. சரி, பதினாறு செல்வங்கள்னால் சில கொஞ்சம் சின்ன புரியாதவங்க என்ன கேட்பாங்க, பதினாறு குழந்தையான்னு கேட்பாங்க. இல்லை, பதினாறு செல்வங்கள். அதாவது மனம் போல வாழ்வுன்னு சொல்லி ஒரு பழமொழி கேள்விப்பட்டிருப்பீங்க. நம்ம மனசில் நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுதான் நம்ம வாழ்க்கை இல்லைங்களா? ஸோ மனசில் நம்ம என்ன நினைக்கிறோம், நல்லதை மட்டுமே நினைக்கணும், நல்லது மட்டுமே நடக்கணும், இப்படி தான் நம்ம நினைப்போம் இல்லைங்களா? அதனால் மனசில் அடுத்தவங்களை நம்ம வந்து துரோகம் நினைக்கிறதோ, அடுத்தவங்களுக்கு வந்து தவறாக ஏதாவது நடக்கணும்னு நினைக்கிறதோ எதுவுமே நம்ம நினைக்காம இருந்தாலே போதும். நம்ம வாழ்க்கை வந்து நம்ம மனம் போல் நம்ம வாழலாம். நம்ம நல்லா எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் சௌபாகியமாக இருக்கணும், எல்லாரும் கஷ்டப்படாமல் இருக்கணும்னு நினச்சா அந்த வாழ்வு நம்மளை காப்பாற்றும், அந்த வார்த்தை நம்மளை காப்பாற்றும் இல்லைங்களா? சரி, அபி அந்த பதினாறு செல்வங்கள்ன்றதை வந்து அபிராமி பட்டர்ன்றவர் என்ன கூறியிருக்காருன்னா, நான் ஒவ்வொன்றா உங்ககிட்ட சொல்கிறேன். கலையாத கல்வியும், அதாவது கலையாத கல்வினா வழிகாட்டும் கல்வி, வேற ஒன்றும் இல்லைங்க. க நம்ம படிக்கிறதே வந்து நம்மளை வழி நடத்தி போகிறதுக்காக தான் நம்ம படிக்கிறோம். நம்ம பாடங்கள் எதுக்காக படிக்கிறோன்னா, நம்ம வந்து தவறான வழியில் போகக்கூடாதுன்றதுனால தான் அதை நம்ம ஒரு வழிகாட்டியாக இருக்கணும், நம்மளுக்கு ஒரு கைடன்ஸாக அது இருக்கணுன்றதுக்காக தான் நம்ம படிக்கிறோம். அதனால தான் கலையாத கல்வி, அதோட முதல் செல்வம் வந்து கலையாத கல்வியும்.
இரண்டாவது குறையாத வயது மோர். குய குறையாத வயதுன்னா என்ன? நெடிய ஆயுள். கடவுளே, நீ என் நீங்கள் எந்த ஒரு பண்டிகையை நம்ம கும்ப கூப்பிட்டா நம்ம வந்து அதெல்லாம் அரேஞ்ச் பண்ணி நம்ம கும்பிட்றோம். அப்போ நம்ம என்ன வேண்டிக்கணும்னா குறையாத வயது, நெடிய ஆயுள் கொடு, தீர்க்க ஆயுளை கொடுன்னு வேண்டிக்கணும். மூன்றாவது கபடு வாராத நட்பும். கபடு வாராதனா குற்றமற்ற நண்பர்கள் நமக்கு கிடைக்கணும். அதாவது க அந்த நம் நம்ம சேர்த்து கொண்ட நம்முடைய வட்டத்துக்குள்ளே இருக்கிற நண்பர்கள் தவறான வழியில் போகாதவங்களா, தவறான வார்த்தைகளை பேசாதவர்களா, தவறான சொல்லை சொல்லி கொடுக்காதவர்களா நம்மளுக்கு அமையிறதுன்றது வந்து அது கடவுளுடைய புண்ணியமும் பூர்வ ஜென்மத்து புண்ணியம்தான் நமக்கு அமையும். அதனால தான் கபடு வாராத நட்பும் குற்றமற்ற நண்பர்கள் நமக்கு கிடைக்கணும். இதுதான் மூன்றாவது. நான்காவது குன்றாத வளமை, அதிக செல்வம். குன்றாத வளமைனா என்றைக்கும் எனக்கு செல்வம் குறையாமல் நாங்கள் எங் எங்கள் வாழ் நம்ம வாழும்போதும் சரி, நம்முடைய அடுத்த ஜென்ரேஷன் க வாழும்போதும் சரி, அதாவது வந்து பரம்பரை பரம்பரையாக நம்ம வ ஒரு இதுவாக என்றைக்குமே குன்றாத வளமையோடு இருக்கணும், அழியாத செல்வத்துடன் வாழணுன்றதான் நான்காவது. ஐந்தாவது குன்றாத இளமை. இளமை எந்த ஒரு வயதிலையுமே நம்ம வந்து நம்முடைய இளமைத்தன்மை, இளமைத்தன்மையில தான் வலிமை அதிகமாக இருக்கும் இல்லைங்களா? அதாவது ஸ்ட்ரென்த் இருக்கும். இந்த ஸ்ட்ரென்த் வந்து என்றைக்குமே எனக்கு குறையக்கூடாது. என்னுடைய அறுபது வயதுலேயும் குறையக்கூடாது, எண்பது தொண்ணூறு நூறு வயதுலேயும் எனக்கு குறையக்கூடாதுன்னு சொல்லி கடவுள்கிட்ட குன்றாத இளமையும், இளமைன்றது வந்து அதே இளமையில் இருக்கிறது இல்லை, அந்த வலிமையோடு நான் என்றைக்குமே இருக்கணும் அப்படின்றத தான் நம்ம அப்படி வேண்டிக்கிறோம். அதுதான் ஐந்தாவது குன்றாத இளமை. ஆறாவது கழுப்பிணை இல்லாத உடலும். அதை கழுப்பிணைனா நோய் இல்லாத உடல் கிடச்சிட்டாலே போதும் இல்லைங்களா? Health is wealth. So நம்ம நோய் இல்லாத உடலே நம்மளுக்கு செல்வம் தான். அதான் கழுப்பிணை இல்லா உடல். ஒன்பதாவது அரிய சலியாத மனம். சலியாத மனம்னா என்ன? ஆக்கம் இல்லா மனம். அதாவது வந்து என்றைக்குமே மற்றவங்களுக்கு நம்ம சேவை செய்யும் போது நம்ம மனசு சலிக்கவே கூடாது. சேவை ஏதோ எது வேணாலும் செய்யும் போது நம்ம சலிக்காமல் இருக்கணும். எட்டாவது அன்பகலாத மனைவி, அன்பு கொண்ட மனைவி. நமக்கு அமையிற ஒவ்வொருத்தருக்கும் அமைகிற மனைவி வந்து அன்பு கொண்ட மனைவியாக இருந்தால் தான் ஒரு தாயாக நினைத்து அந்த மனைவி வந்து அந்த கணவருக்கு செய்வாங்க எல்லாமே, கணவர் பிள்ளைங்களுக்கு. அந்த அன்பகலாத மனைவியும் தவறாத சந்தானம், நெறி தவறாத குழந்தைகள். சந்தானம்னா குழந்தைகள், அதான் தவறாத சந்தானம். தாழாத கீர்த்தி, அதாவது நீண்ட புகழ். தாராத க தாழாத கீர்த்தினா புகழ். நம்மளுக்கு ஒரு நீண்ட புகழ் நம்ம வாழ்நாளில் நம்ம அதாவது நல்ல பேரை சம்பாதிக்கிறதுக்கு நூறு வருஷம் கூட ஆகும். ஆனால் கெட்ட பேரை சம்பாதிக்கிறதுக்கு ஒரு நிமிஷம் போகும் போதுன்றது பெரியவங்க சொல்லி கொடுப்பாங்க. புரியுதுங்களா? எங்கள் அம்மாலாம் எங்களுக்கு அதான் சொல்லி கொடுத்து வளர்த்தாங்க. அந்த மாதிரி தாழாத கீர்த்தினா நீண்ட புகழ். அந்த புகழ் வந்து நமக்கு என்றைக்குமே நினச்சி நிற்கணும் அப்படின்னு நம்ம கடவுள்கிட்ட வேண்டணும். மாறாத வார்த்தை, நேர்மையான சொல். நம்ம சொல்கிற வார்த்தையில் உண்மை இருக்கணும், சத்தியம் இருக்கணும். சத்தியம்ன்றது தான் உண்மைன்னு சொல்கிறோம். நம்ம என்ன ஒரு வார்த்தை மற்றவங்களுக்கு வாக்கு கொடுத்தாலும் சரி, நம்ம பேசணும் சாதாரணமாக நம்ம வீட்டில் பேசும்போதும் சரி, அந்த வார்த்தையில் பொய்ன்றதே இருக்கக்கூடாது, ஏமாற்றுத்தனமே இருக்கக்கூடாது. அதுதான் மாறாத வார்த்தை. நான் பேசுகிற வார்த்தையில் எந்த விதமான மாற்றமும் இருக்கக்கூடாது. அதுதான் நேர்மையான சொல் அப்படின்னு சொல்கிறோம். பன்னிரெண்டாவது தடைகள் வ வாராத கொடை. நீங்கள் த கொடை அதாவது ந நன்மை, அடுத்தவங்களுக்கு அறம் செய்கிறீங்க, யாராவது உதவி உதவி செய்கிறீங்கன்னா அந்த உதவியை நான் என்றைக்குமே தடை இல்லாமல் செய்யணும். என் வாழ்க்கையில் எந்த விதமான தடைகளும் வந்து என்னை தடுக்கக்கூடாது. நான் நித்தியமாக நான் எப்பொழுதுமே நான் உதவி செய்து கொண்டு இருக்கணும். அந்த உதவி செய்ய செய்யக்கூடிய எனக்கு வசதிகளையும் நீ அமைத்து கூட நம்ம கடவுள்கிட்ட வேண்டணும். தொலையாத நிதியம், தொலையாத நிதியம் வீணடிக்கப்படாத நம்முடைய நிதியம், நம்முடைய செல்வம். அதாவது வந்து நம்ம சம்பாதிக்கிற வ பணத்தை வந்து வீணாக செலவு பண்ண, அதாவது மருத்துவ செலவோ இல்லை வேறு ஏதாவது செலவோ நம்ம வந்து வீணாக போய் செலவாகக்கூடாது. அது உபயோகம் உள்ளதாக அது இருக்கணும்னு சொல்லி நம்ம கடவுள்கிட்ட வேண்டது தான் தொலையாத நிதியம். கோணாத கோல்னா நேர்மையான ஆட்சி. இப்போ யார் வேணால் ராஜா மட்டும்தான் ஆட்சி இல்லைங்க. நம்ம வீட்டுக்கு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, ஹெட் ஆஃப் the ஃபேமிலின்னு சொல்கிறோம். ஸோ கணவன், மனைவி, மகன், முதல் மகன்றோம், ரெண்டாவது மகன், மகள் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ எல்லாருக்கிட்ட எல்லாருமே ஆட்சி செய்கிறாங்க. அவங்கவுங்களுடைய பொறுப்பில், அவங்களுடைய ரிலேஷன்ஷிப்பில், அவங்கவுங்களுடைய ஆட்சியில் வந்து நம்ம எந்த விதமான கோணாத கோல்னா நேர்மையான ஆட்சி நடக்கணும். ஒரு அப்பானா இப்போ மனைவி பிள்ளைங்கிட்ட நேர்மையான ஆட்சி, மனைவினா கணவன் மகன் மகள்கிட்ட நேர்மையான ஆட்சி, மகன்னா தாய் தந்தை க த தமக்கை தம்பியிடம் நேர்மையான ஆட்சின்ற மாதிரி எல்லார்கிட்டையுமே அந்த ஆட்சி இருக்குது இல்லைங்களா? ஸோ அதான் கோணாத கோல், அதாவது நேர்மையான ஆட்சி நம்ம செய்யணும். அடுத்தது உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு. யாரெல்லாம் பெரிய பெரிய உதவி செஞ்சவங்க, அறம் செஞ்சவங்களாம் இந்த உலகத்தில் இருக்காங்க, அவங்களோட நாங்கள் எங்களுக்கு ஒரு கூட்டு அமையணும், நாங்கள் என்றைக்கும் ஒற்றுமையாக இருக்கணும், அவங்களோட எனக்கு ஒரு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் கிடைக்கணும் நம்ம வேண்டிக்கணும். அடுத்தது துய்யனின் பாதத்தில் அன்பு, கடவுள் நம்பிக்கை. நம்ம என்றைக்குமே கடவுளை நான் உன் உன் உன்னிடமே நான் சரணடைந்தேன், நீ தான் எங்களுக்கு வழிகாட்டியாக எங்களுக்கு இருந்து காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி நம்ம அந்த கடவுள்கிட்ட வேண்டுங்க. இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி ஒரு நல்ல விஷயத்தை நான் உங்களுக்கு ஒரு இதுவாக பாடமாக சொல் உங்களை நான் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், ஆனால் நல்ல விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் நான் இதை சொல்லியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி நம்ம வாழ்வில் வந்து இதெல்லாம் படிக்கும்போது தான் ஓ இப்படியெல்லாம் வாழணுன்றத வாழ்க்கை முறைகள் நெறிகளை நம்ம கற்றுக்கொள்ள முடியும். உங்கள் உங்கள் வீட்டில் வந்து பெரியவங்க யா சின்னவங்க யாராக இருந்தாலும் அவங்கள நல்லா பார்த்துக்கோங்க. நல்லா வயிறு நிறையா செய்யுங்க, மனம் நிறைஞ்சு செய்யுங்க. அவங்க மனசு வந்து கோணாத மாதிரி மனம் மனம் நிறைஞ்சு செய்யுங்க. அதுவே நம்மளை வந்து வாழ்த்தும். அதே மாதிரி ஒரு ஒருவர் வந்து நான் ஒரு சின்ன ஒரு ஸ்டோரி சொல்கிறேன். ஒரு போயிட்டே இருக்கார், போய் ரெண்டு பேர் போயின்னு இருக்காங்க. ஒருத்தர் வந்து வழியில் வராரு, அவருக்கு வந்து அன்றைக்கி பிறந்த நாள். ஸோ அது ரெண்டு பேருமே அவங்களுடைய இதுதான், தெரிஞ்சவங்க தான். ரெண்டு பேருமே அந்த வந்தவருக்கு தெரிஞ்சவங்க தான். அந்த வந்தவருக்கு வந்து அன்றைக்கி பிறந்த நாள். இந்த ரெண்டு பேரில் ஒருத்தர் வந்து பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்கிறாரு. பக்கத்தில் நின்றுந்தவருக்கும் அவரை தெரியும், ஆனால் அவர் சொல்லலை. அப்போ ஓகே, உனக்கும் என்ன தெரியுமே, நீ ஏன் எனக்கு வாழ்த்துக்கள் சொல்லலைன்னு கேட்குறாரு அந்த வந்தவர்.
அவர் வந்து மொழிக்க சொல்கிறாரு, எனக்கு வந்து சொல்லணும்னு தோணலை, உன்னோட எனக்கு அவ்வளோலாம் ஃப்ரெண்ட்ஷிப் கிடையாது, அவ்வளோ எனக்கு உன்னோட ரிலேஷன்ஷிப் கிடையாது, நீ எனக்கு சொன்னால் தானே நான் உனக்கு சொல்ல முடியும் அப்படின்ற மாதிரி பதிலுக்கு பதில், அதாவது give respect and take respect படிச்சிருப்போம். இது வாழ்க்கையில் மரியாதைக்கு நம்ம ஏற்றுக்கலாம். ஆனால் ஒருத்தருக்கு வாழ்த்து சொல்லும்போது அனைவருக்குமே சொல்லுங்கள். அது உங்களுடைய ஃப்ரெண்டாக இருக்கலாம், உங்களுடைய உறவினர்களாக இருக்கலாம், உங்களுக்கு தெரிந்தவர்களாக இருக்கலாம், எல் உங்களுக்கு ஸ்ட்ரேஞ்சராக தெரியாதவராக கூட இருக்கலாம். ஆனால் ஒருத்தர் அவருக்கு இன்னைக்கு பிறந்த நாள், அவனுக்கு இன்னைக்கு அவருக்கு இன்னைக்கு திருமண நாள், அவருக்கு ஏதோ ஒரு விசேஷ நாள்னா அனைவருக்குமே சொல்லுங்கள். அதில் அந்த வாழ்த்தை நீங்கள் சொல்லும்போது அது அவரை மட்டும் சென்று அடையலை, அந்த வாழ்த்து நம்மையும் வந்து அடையுது. அது நீ நல்லா இருக்கணும்ப்பான்னு சொல்லி வாழ்த்துறோன்னா அந்த நல்லா இருக்கணுன்ற வார்த்தை நம்மளை காப்பாற்றும் முதல்ல. அது நான் அதுதான் சொல்கிறேன். அனைவருக்கும் இது ஒரு நல்ல பாடமாக நம்ம அதை ஏற்றுக்கலாம். அனைவருக்கும் வாழ்த்து சொல்லி இன்னைக்கு இன்றைய தினத்தை நம்ம துவங்கி விநாயகரை நல்லா வணங்குவோம். நல்லா மனமுருகி வேண்டுனா அவர் நம்மளுக்கு நிறையவே செய்வார். நம்ம இன்னைக்கு வந்து ஒரு ரெசிபி பார்க்கலாம் வாங்க. நம்ம இன்னைக்கு ஒரு ரெசிபி பார்க்க போகிறோங்க. அதாவது வந்து பால் கொழுக்கட்டை பண்ண போகிறோம். பால் கொழுக்கட்டைக்கு நான் வந்து இங்கே பால் வந்து ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு நான் பால் இங்கே கொதிக்க வச்சுருக்கேன். இங்கே கொதிக்கிட்டேன் அந்த பால் அப்படியே. நம்ம ஏற்கனவே வந்து கொழுக்கட்டை மாவு நம்ம ரெசிபி போட்டிருக்கோம். அந்த கொழுக்கட்டை மாவு ரெசிபியில் நான் எப்படி மாவு பேசி இது கலக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்கேன். கொதிக்கிற தண்ணியில் நல்லா நம்ம பதப்படுத்தப்பட்ட மாவை வந்து அதை போட்டு நல்லா கிளறணும். கிளறி அப்படியே சுருண்டு இந்த மாதிரி வரும். இதை தான் நம்ம இன்றைக்கி பால் கொழுக்கட்டைக்கும் இதே தான் யூஸ் பண்ண போகிறோம். ஒன்றும் இல்லை, நெய் வந்து இப்படி தொட்டுக்கோங்க. தொட்டுட்டு சின்ன சின்ன உருண்டைகளாக நம்ம எவ்வளோ சின்னதாக உருட்ட முடியுமோ உருட்டுக்கோங்க, உருட்டிக்கோங்க. இந்த பாருங்க, இந்த அளவு குட்டி குட்டியாக உருட்டினா போதும். இப்படி உருட்டி இப்படி நெய்யில் தொட்டு உருட்டிக்கோங்க. எண்ணெயில் தொடாதீங்க, நெய்யில் தொட்டுக்கோங்க. எண்ணெயில் தொட்டிங்கன்னா எண்ணெய் ஜிகண்டு வாசனை வரும்.
ஓ. அம்மா ரொம்ப சின்னதா பிடிக்கணுமாம்மா?
இதுக்கு வ ஆமாம், இதை வந்து கொதிக்கிறப்ப நம்ம போடணும். அந்த பாலில் போட்டால் வெந்துடும். அப்படி
ரொம்ப சின்னதா இருக்கேம்மா.
பால் கொ ஏன்னா நம்ம எப்போவுமே வந்து ஜவ்வரிசி சேமியா பாயசம் இதெல்லாம் பண்ணுவோம். சில பேர் தனித்தனியாக பண்ணுவாங்க. இப்போ எங்களுக்கு பழக்கம் வந்து அம்மா வீட்டில் வந்து ஜவ்வரிசி சேமியா போட்டு நல்லா கலர் போ கேசரி கலர் போட்டு பாயசம் பண்ணுவாங்க. எங்கள் மாமியார் வீட்டில் வந்து வெறும் பால் பாயசம் சேமியா போட்டு பண்ணுவாங்க எங்கள் மாமியார். நான் வந்து நானும் சரி அவங்களோட பழக்கத்தையே அதே மாதிரியே நான் பண்ணேன். அது கொஞ்சம் ஈஸியாக இருக்குது, சேமியா உடனே பாலை கொதிக்க வச்சு அதில் போட்டுறோம் அப்படின்ட்டு. ஆனால் கொழுக்கட்டையில் இது பாயசத்தில் பல விதம் இருக்குது இல்லைங்களா. பாதாம் கீர் இருக்குது, நல்லாயிருக்கும். பாதாம் கீர் பாயசம் நல்லாயிருக்கும். ரவை பாயசம் இருக்குது. இந்த மாதிரி கொழுக்கட்டை பாயசம் நல்லாயிருக்கும். என்றைக்கா இப்போ நம்ம இந்த இப்போ வந்து இந்த விநாயகர் சதுர்த்திலேருந்து மகா இப்போ சங்கடகர சதுர்த்தி வர மாதத்துலேருந்து நம்ம எல்லாருமே வேண்டின்னு இருப்பாங்க, விரதம் இருக்கிறதா வேண்டின்னு இருப்பாங்க. எப்போவுமே இருக்கிறவங்களும் இருக்காங்க வருஷம் வருஷமாக. ஸோ ஒவ்வொரு நீங்கள் அந்த சதுர்த்தி அனுப்பி நீங்கள் ஈவினிங்கில் மாலையில் என்ன பண்ணணும், நீங்கள் ஒரு நெய்வேத்தியம் ஏதாவது ஒன்று வைக்கணும். ஸோ சின்ன அளவில் ஒரு சின்ன கப்பில் ஒரு நல்லா ஒரு நாலஞ்சு ஸ்பூன் வரா மாதிரி மாவு போட்டாலே உங்களுக்கு எப்படியும் ஒரு பத்து ப ஒரு இருபது முப்பது கொழுக்கட்டை இந்த மாதிரி வரும் ரவுண்டு. இந்த மாதிரி இருபது முப்பது ரவுண்டு இந்த மாதிரி ஐம்பது கூட வரும். இந்த மாதிரி சின்ன அளவில் போட்டாலே ஒரு அரை கிளாஸ் நம்ம காஃபி குடிக்கிறோமாங்க, அதில் அரை கிளாஸில் போட்டாலே போதும். நம்ம இதுவே எவ்வளோ வருது பார்த்தீங்கன்னா, நல்லா எப்படின்னா கொஞ்சம் ரவுண்டு ஷேப்பாக போடுங்க. உள்ளே வந்து அது கரையாமல் இருக்கணும். கொதிக்கிற பாலில் போடணும். இதுவே எனக்கு போதும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி கடகடன்னு பிடிச்சிடலாம். யாராவது பசங்க இருந்தாங்கன்னா பசங்க இருந்தாங்கனால அவங்க பிடிச்சிருவாங்க. பசங்கிட்ட கொடுத்தா கூட பிடிச்சி கொடுப்பாங்க. நெய் தொட்டு தான் பிடிக்கணும். நல்லா நல்லா தொட்டிங்கன்னா வாசனை வரும், என்ன வாசனை வரும். இது போதும். இப்போ இப்போ நம்ம இதை அப்படியே கொதிக்கிற பாலில் அப்படியே போட வேண்டியது. ஒரு சின்ன ரெசிபி உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த மாதிரி ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் நம்ம அவருக்கு வைக்கணும். அவருக்கு பிடிச்ச மாதிரி இது மோதகம் மாதிரியே இருக்கும். இதை பாருங்க, பால் நல்லா சுருண்டு வருது. இதில் உங்களுக்கு இப்போ உங்கள்கிட்ட வந்து கண்டென்ஸ் மில்க் வச்சுருப்பாங்க நிறைய பேர். அந்த மில்க் மெய்டுன்னு சொல்லுவோம். இந்த கொதிக்கிற பாலில் இந்த உருண்டைகளை நான் அப்படியே போடுறேன். ஒன்று ஒன்றா போடுறேங்க. கொஞ்சம் விட்டா எடுத்து எடுத்து போடுங்க, ஒன்றா ஒட்டின்னு இருக்கும். நம்ம போட்ட பிறகு அதை கலரக்கூடாது. அது அப்படியே அது அப்படியே உள்ளே இருந்து வெந்த பிறகு மேலே வந்துடும் எல்லாமே. அது மேலே வந்தோடனே நம்ம தெரிஞ்சுக்கலாம், வெந்துருச்சுன்னு தெரிஞ்சுக்கலாம். இதில் வந்து ஏலக்காய் பொடி, உங்கள்கிட்ட நட்ஸு பவுடர் வச்சுருந்தீங்கன்னா நட்ஸு பவுடர் போடலாம். நட்ஸு பவுடர்னால் ஒன்றும் இல்லைங்க, நம்ம பாதாம் பருப்பு, பிஸ்தா பருப்பு, இது முந்திரி பருப்பு அந்த மாதிரி ஒன்றா இருந்ததுன்னா லைட்டாக கொஞ்சம் நெய்யில் வதக்கிட்டு மிக்சியில் போட்டு பவுட்ரு ஆக்கிடுங்க. அதுலேயே ரெண்டு ஏலக்காவும் போட்டு பவுட்ரு ஆக்கிட்டிங்கன்னா அது உங்களுக்கு நீங்கள் இதை அது போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும், கீர் மாதிரி இருக்கும். இந்த பாருங்கள், அது மேலே வர வரைக்கும் நம்ம கரண்டி போட்டு கலரக்கூடாது, அப்படியே கொதிக்கணும். அது நம்ம இப்போ நம்ம ஹெல்த் ட்ரிங்க்ஸு ட்ரிங்க்ஸ் எல்லாம் சிலது வாங்கி வைக்கிறோம் வீட்டில். பூஸ்ட்டு, போன்விட்டா, காம்ப்ளான் இந்த மாதிரிலாம் வாங்கி ஹார்லிக்ஸு இந்த மாதிரிலாம் கொடுக்குறோம். அதுக்கு பதிலாக குழந்தைங்க இல்லை நீங்கள் அதுவும் கொடுக்குறீங்கன்னா கூட உங்கள் இஷ்டம் அது. நீங்கள் அதுக்கப்புறம் இந்த பாதாம் பருப்பு ஊற வச்சு வாரத்துக்கு மூணு நாள் கொடுத்தா கூட போதும். வாரத்துக்கு மூணு நாள் கொடுத்தா கூட குழந்தைங்களுக்கு உடம்புல சக்தி, அதை பிரெயின் இதில் இருந்து இம்ப்ரூவ்மெண்ட்லேருந்து ரொம்ப நல்லது அது பாதாம் பருப்பு. அது பாதாம் பருப்பு வந்து ஆக்சுவலாக வந்து வெயிட் போடாது. சுகர் பேஷண்ட்டு யார் வேணாலும் சாப்பிட்லாம். பாதாம் பருப்புல அவ்வளோ நன்மைகள் இருக்குது. ஸோ அது வந்து யூஸ் பண்ணலாம், எல்லாருமே பயம் இல்லாமல் யூஸ் பண்ணலாம். வெயிட்டு போடுமான்ட்டு பயப்படவே வேணாம். இதை பாருங்கள், மேலே வருது பாருங்கள். கொஞ்சம் வேகணும். வேணும்னா ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு நம்ம வச்சிடலாம். இந்த மாதிரி நட்ஸு பவுட்ரு வந்து ரெடிமேட் பவுட்ரு கூட விற்கிறாங்க. ஆனால் நான் வீட்லேயே, ஏன்னா ரெடிமேடில் வந்து நம்மளுக்கு என்ன ஒரிஜினல் கலக்கிறாங்கன்னு தெரியாது. ஸோ நான் வீட்லேயே பாதாம் பருப்பு, முந்திரி பருப்பு, பிஸ்தா, சர்க்கரை அண்டு இது ஏலக்காய் இந்த வந்து போட்டிருக்கேன். இப்போ இதை நம்ம இதில் போட்டுடலாம்.
நம்ம இது கண்ணுக்கு தெரியாத விஷயங்களை வாங்கி இன்ஸ்டன்ட்டு பவுடர்ஸை வாங்கி யூஸ் பண்ணுறதை விட இந்த மாதிரி நம்ம வீட்லேயே ப்ரிப்பேர் பண்ணி நம்ம யூஸ் பண்ணுறது நம்ம உடலுக்கு, நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சு சத்து உள்ளே போகுதுன்னு தெரியணும். ஓகே, நல்லா கொதி வந்துச்சு, ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை நம்ம நீங்கள் ஒவ்வொரு தடவை வேண்டி ஒவ்வொரு தடவை மாதம் மாதம் வருது இல்லைங்களா? சரி, நீங்கள் மந்த்லி ஒன்ஸ் வரும்போது நீங்கள் இந்த மாதிரி வச்சு கும்பிடலாம். நீங்கள் ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் இந்த அளவுக்கு பண்ணாலே போதும். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சின்ன சின்ன கிண்ணத்தில் ஒரு நாலு பேர் வீட்டில் இருக்கீங்க, அஞ்சு பேர் இருக்கீங்கன்னா ஒரு சின்ன சின்ன கிண்ணத்தில் அழகாக நீங்கள் இந்த பாருங்கள், நான் உங்களுக்கு கொழுக்கட்டை எடுத்து காமிக்கிறேன். இதான் பால் கொழுக்கட்டை பாயாசம். இதை பாருங்கள், உங்களுக்கு ரவுண்ட்ஸ் தெரியுதான்னு. நல்லா வெந்துடும். அந்த கொதிக்கிற பாலில் போடும்போது ரொம்ப சாஃப்டாக இருக்கும், டேஸ்ட் இறங்கிடும் நல்லா. இதுதாங்க நம்ம இன்றைக்கி செஞ்ச ரெசிபி. நான் இது ஒரு சிம்பிளாக காமிச்சிருக்கேன் உங்களுக்கு. இது நைவேத்தியமாக நான் வைக்க போகிறேன். நீங்களும் இந்த மாதிரி எப்பயாவது செய்யுங்க. ஏன்னா நிறைய பண்டிகை பக்கத்து பக்கத்துலேயே வரும். ஒரே மாதிரியாக செய்கிறத விட வித்தியாசமாக செஞ்சு கொடுங்க. வீட்டில் இருக்கவங்க சாப்பிட்டு சந்தோஷப்படுவாங்க. அனைவருக்கும் இனிய சதுர்த்தி தின நல்வாழ்த்துக்கள். விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். வணக்கம்.